பேராசிரியர் பால் தினகரன் அவர்கள் ரிப்போர்ட் ஆஃப் the அவருடைய சோர்ஸ் வந்து லிஸ்ட் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல பங்கு பெற்ற மாணவர்கள் சில ஆயிரம் பேர்களாக இருந்தாலும், இங்கே விருது பெற வந்திருக்கிறவர்கள் சில நூறு பேர் இருந்தாலும் கூட, ரெண்டாயிரம் மாணவர்களுக்கு எளிதாக கடந்த ஒரு வாரத்தில் இந்த இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் வேலூர் புரட்சியை குறித்த செய்தியை ஆழமான வாசிப்புக்கு நம்முடைய இயக்கம், நம்முடைய முதல்வர், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உட்படுத்தியிருக்கிறார்கள் தான் இந்த நிகழ்ச்சியுடைய பெருநோக்கமாக அமைந்தது. உள்ளபடியே மன நிறைவாக இருக்கிறது. இந்த மனநிறைவு மட்டுமே போதுமா நமக்கு? இல்லை. நீங்கள் எழுத வேண்டும், எழுத்தாளர்களாக. அதற்கு வாசிக்க வேண்டும். அதுதான் சொன்னோம். உங்களுக்கு நிறைய வாசித்து செய்திகளை கொண்டு சேர்ப்பதற்கு இதே அறிவியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே தமிழ்நாடு அறிவியல் நடத்திய மிகப்பெரிய அமாரா தேஷ் அப்படின்ற நமது இந்தியா அப்படின்ற இயக்கத்தை இந்த கல்லூரி தான் நடத்தணும். இந்த கல்லூரி தான் நடத்தணும். இங்கு
பல ஆயிரக்கணக்கான மக்கள், அதிலே குறிப்பாக ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களை அரசு கைது செய்திருக்கிறது. அதிலே ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை இன்றைக்கும் வேலூர் கோட்டையிலே உள்ள போனீங்கன்னா டென்னிஸ் ஆடக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்திலே முன்னூறு பேர்களையும் வரிசையாக நிற்க வைத்து முப்பது நிமிடங்களை ஒதுக்கி தொடர்ச்சியாக பீரங்கிகளை.
வேலூர் புத்தக திருவிழா நடந்தது. அதில் நம்ம கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக நம்முடைய தமிழ்துறை தலைவர் தான் அதை கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பாக நம்ம அஹ், மாவட்ட ஆட்சியர் அசந்து போயிட்டாங்க. சும்மா பத்து நிமிஷம் வந்துட்டு போறது போயிட்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சிறப்பித்துட்டு போனாங்க புத்தக திருவிழா. நம்முடைய கல்லூரி ஊரிஸ் கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, அனைத்து கல்லூரி மாணவர்களும் அந்த புத்தக திருவிழாவிலே உங்களுடைய தனித்திறன்களை அஹ், படை பறைசாற்றுவீங்க. அதற்காக தான் நம்முடைய மாவட்ட ஆட்சிகள் பொதுவான மாணவர்களுக்கும் நடத்தலாம். இன்னொரு நிகழ்ச்சி நடக்கிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா பன்னிரெண்டாம் தேதி தொடங்குது. அதனுடைய நினைவு சின்னத்தை நம்ம இந்த மேடையில அறிமுகப்படுத்த போறோம். ஆஹ் நம்ம பிரின்சிபல் அவர்கள் வாங்க போறாங்க, ராசா முத்து அவர்கள் வெளியிட போறாங்க. பொன்விழா ஆண்டில் நாம் நுழைகின்றோம். அப்ப கடந்த ஐம்பது ஆண்டுகளில் முற்போக்கு என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது, எழுத்திற்காக, மொழி வளர்ச்சிக்காக, கல்விக்காக, மொழி ஆற்றலுக்காக அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பறைசாற்றுவதற்காக அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் முழுவதும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், வேலூர் வாசிப்பு இயக்கம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து பல பணிகளை செய்ய இருக்கிறோம். அதையெல்லாம் கொடுப்போம். இப்போதைக்கு ரிப்போர்ட் வந்தது அப்படிங்கிறது அஹ், பேராசிரியர் பால் தினகரன் அவர்கள் இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்த, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த பேராசிரியர் பால் தினகரன் அவர்கள் ஒரு ரிப்போர்ட், ஒரு சுருக்கமான அறிக்கையை வந்து முன்வைக்க. என்ன, நம்ம ஆடியோ பேசுறதுக்கு முன்னாடி அந்த ரிப்போர்ட் இருந்தால் கன்சாலிடேட்டா இருக்கும். அஹ், இது குறித்து அடுத்து என்ன செய்யணுன்ற ஆலோசனைகளும் நம்முடைய கோட்டாட்சியர் இந்த இயக்கத்துடைய வேலூர் வாசி.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் ஒரு வேலூர் கிளையில் நாங்கள் இதை குறித்து நாங்கள் பேசும் பொழுது எப்படி இதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம், கல்லூரி பிள்ளைகள் மத்தியில் நம்ம எப்படி இதை கொண்டு செல்லலாம் என்கிற ஒரு ஒரு குழு விவாதம் ஏற்பட்ட பொழுது நாங்கள் அதை முடிவு செய்தது என்னென்னா, குறிப்பிட்ட கல்லூரிகளுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணி பிள்ளைகளுடைய போட்டிகள் அங்கேயே நடத்தி எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுப்போம், எல்லா பிள்ளைகளுக்கும் அந்தந்த கல்லூரிகளுக்கு கேடயத்தையும் பரிசுகளை நம்ம கொடுப்போம் என்கிற மாதிரி நாங்கள் முடிவு செய்தோம். அதை நம்முடைய மாவட்ட செயலாளரும் ஏற்றுக்கொண்டார். மற்ற குழு உறுப்பினர்களும் தாமே கசா வேலூர் கிளை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் பல கல்லூரிகளுக்கு நாங்கள் எங்களோட கம்யூனிகேஷன் அமைச்சிருந்தோம். அதில் நிறைய கல்லூரிகளிலிருந்து சிறப்பான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கிடைத்தது. எல்லோ எல்லா பேராசிரியர்களும் அதில் மனமுவந்து இந்த போட்டிகளை நடத்துவதற்கென்று அவர்கள் மனமுவந்து வந்தார்கள். தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் அமை அழைத்ததில் கிட்டத்தட்ட இருபது கல்லூரிகளிலிருந்து எங்களுக்கான பதில் கிடைத்தது. அது மிகவும் சிறந்த ஒரு இது. நம்ம நம்ம கரங்களை தட்டி ஒவ்வொருவருக்கும் பாராட்டிக் கொள்வோம். நான்கு அந்த கல்லூரிகளை நான் பெயர் சொல்கிறேன். ஊரிசு கல்லூரி, Gudiyatham Thirumagal men's college, Islamia women's college, Islamia men's college, law college Vellore, Sacred Arts college Tirupattur, Bharathi men's Arani, K M G college Gudiyatham, government science arts and science college Serkadu, Auxilium college, C Abdul Hakeem college, D K M college Vellore, Cherian college, Idhaya college, they are from Tiruvannamalai district, they are also participated. Arakkonam arts and science college, government arts college Bargur, Natrampalli, அங்கிருந்து பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க. A N R college Kanchipuram, Jain college, A C S college Balaji Chockalingam கல்லூரி, முத்துரங்கம் கல்லூரி, ட்ரிபிள் ஏ வாலாஜாபேட், எல்லா கல்லூரிகளிலிருந்து பிள்ளைகள் போட்டிகளில் பங்கு பெற்று அதற்கான தகவல்களை நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட அழகாக டைப் பண்ணி பிரிண்டட் மேட்டரில் லெட்டர் பேடில் அழகாக பிரின்சிபல் சைன் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. They said, எங்கள் பிரின்சிபல் என்ன சைன் பண்ணல சார், அதை முறையாய் அவர்கள் செய்தார்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். உங்கள் கல்லூரி முதல்வர்களுக்கு மிக மிகமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இருபது கல்லூரிகளிலிருந்து வந்திருப்பீங்க, இருநூத்தி எழுபது பேர்கிட்ட இருப்பீங்க. எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இன்னும் அடுத்த ஆண்டு நாங்கள் விரிவாக செய்ய, இன்னும் அடுத்த இலக்குக்கு நாங்கள் அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வந்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. இத்தனை கல்லூரிகளிலிருந்து உங்களை அழைப்பித்திருக்கிறார்கள், அனுப்பி வைத்திருக்கிறார்கள். வெகு தூரத்திலிருந்துலாம் வந்திருப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகப்பெரிய அரிப்பொருள் இதெல்லாம் ஒரு கல்லூரி பன்னிரண்டு பரிசு என்பது மிகவும் ஒரு அரிப்பொருள். நாங்கள் அதை முயற்சியை மேற்கொண்டோம். அதை சிறப்புற முடித்து கொடுக்க உங்களுடைய ஒத்துழைப்பை எங்களுக்கு நல்கினபடியால் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய பேராசிரியர்களுடைய அறிக்கையின்படி இருநூத்தி நாற்பது மாணவர்கள் விருது பெற வந்திருக்கிறார்கள். இருபது கல்லூரிகளிலிருந்து நான்கு போட்டிகளில் பன்னெண்டு இல்லைங்களா, ஏறக்குறைய சரியாக இருநூத்தி நாற்பது பேர் விருது பெறவிருந்திருக்கிறார்கள். ஒரு ஐநூறு பேர் மட்டும் இந்த அரங்கில் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் சொன்னாங்க. கூட்டம் அதிகம் வேண்டாம், ஏன்னா கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது சரியான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்த நிகழ்ச்சியை எல்லாம் சிறப்பாக கொண்டு சேர்க்கும் வகையில் இன்றைக்கு பத்திரிகை நண்பர்கள் இந்த இயக்கங்களுடைய செயல்பாடுகள்லாம் பெரிய எங்களுக்கெல்லாம் விளம்பரங்கள்லாம் இல்லை. எங்கள் இயக்க செயல்பாடுகளுக்கு கல்லூரிகள் கொடுத்தாங்க. பத்திரிகை நண்பர்களும் ஊடகத்துறை நண்பர்களும் தான் இந்த செய்திகளை மக்களிடமும் அனைத்து நிறுவனங்களுக்கும் கல்வி மாணவர் கொண்டு சேர்க்கின்றனர். அப்படிப்பட்ட ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அறிவியல் இயக்கம் தொடங்கியது. அன்றையிலிருந்து பத்திரிகை நண்பர்களும் ஊடகத்துறை நண்பர்களும் தான் எங்கள் இயக்கத்தினுடைய விளம்பரதாரர் தூதுவர்களாக இருக்கிறார்கள். இருக்கின்ற அனைத்து நண்பர்களையும் இந்த நிகழ்வின் சார்பாக கரவொலியோடு வரவேற்கின்றோம். இந்த செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார். அடுத்த நிகழ்வாக நாம் சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்வதற்கு முன்னாடி எங்களையெல்லாம் ஒரு ஆசிரியர் பள்ளி மாணவனாக படித்து அப்போ வேலை இல்லாத பட்டதாரியாக எங்களையெல்லாம் வாசிப்பாளனாக எழுத்தாளராக தூண்டிய இன்றைக்கு ஆசிரியர் பணியை தொடங்கி என்னோடு ஓய்வு பெற்ற என்னுடைய சக நண்பன் தோழர் கவிஞர் முல்லைவாசன் அவர்கள் இந்த நிகழ்வை துவக்கி வைத்து சிறப்பானது ஒரு உரையை சுருக்கமாக உரையாற்ற அழைக்கிறேன். திரு கவிஞர் முல்லைவாசன் அவர்கள் அவர்கள். அடுத்ததாக திரு செந்தமிழ்ச்செல்வன், எங்களை எங்களோடு வளர்த்தெடுத்த இயக்கத்தினுடைய முன்னோடி திரு செந்தமிழ்ச்செல்வனை மேடைக்கு வர அன்புடன் அழைக்கின்றோம். திரு கவிஞர் முல்லைவாசன் அவர்கள் துவக்க உரை.
இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கும் தங்கள் கல்வி அறிவு பெற்றால்தான் சமூகம் மேம்பாடு அடையும் என்பது அனைவருடைய கருத்து. ஆக அந்த நூலகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் வந்து பார்வையிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஒரு நினைவு பரிசு அவருக்கு வழங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பல ஆயிரக்கணக்கான மக்கள், அதிலே குறிப்பாக ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களை அரசு கைது செய்திருக்கிறது. அதிலே ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை இன்றைக்கும் வேலூர் கோட்டையிலே உள்ள போனீங்கன்னா டென்னிஸ் ஆடக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்திலே முன்னூறு பேர்களையும் வரிசையாக நிற்க வைத்து முப்பது நிமிடங்களை ஒதுக்கி தொடர்ச்சியாக பீரங்கிகளை